அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுக்கு உரிய சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இந்த தைப்பூச நாள் கொண்டாடப்படுது. இந்த தைப்பூச நாட்களில் முருகனின் அருளை பெற்ற ஏழு ராசிக்காரர்கள் இருக்காங்க. அந்த ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஏழு ராசிக்காரர்களுமே இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கோடீஸ்வர யோகத்தை பெற முடியும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முருகப்பெருமானை வணங்கினால் அனைத்து கடவுள்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும் என சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும். உங் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களும் மாற்றங்களும் ஏற்படும். முருகப்பெருமானை வணங்குவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் மேன்மையான ஒரு நிலையை அடையலாம். அதே போல் எப்படி துன்பங்களாக இருந்தாலுமே கந்தனின் திருவடியை பற்றினால் அனைத்து துன்பங்களும் நீங்கிவிடும் என்பது ஆன்றோரின் வாக்கு. ஆனால் இயற்கையாகவே முருகன் மீது பற்றுக்கொண்டு பிறக்கும் போதே முருகனின் அருளுடன் பிறந்தவர்கள் குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் இருக்கிறாங்க. அந்த ராசி யார் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் அருளை பெற வேண்டும், முருகனின் அருளால் துன்பங்கள் நீங்க வேண்டும் என பலருக்குமே முருகனை வழிபட்டு வருவதாகும். குறிப்பாக முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி, கிருத்திகை ஆகிய நாட்களிலுமே கார்த்திகை, தை மாதங்களில் விரதம் இருந்து வழிபடுவதை வ வழக்கமாக வச்சிருக்காங்க. முருகப்பெருமானின் அருளை வேண்டி சக்தி வாய்ந்த முருகன் கோவில்களை தேடி தேடி சென்று வழிபட்டு முருகனை மனம் உருகி வேண்டி வழிபடுபவர்களின் எண்ணிக்கை ஏராளம். மற்றவர்களை போல் முருகனின் அருளை பெறுவதற்கு எந்த கஷ்டமும் படாமலே இயல்பாகவே முருகனின் பரிபூரண அருள் கலாச்சத்தை பெற்ற ராசிக்காரர்கள் சிலர் இருக்காங்க. இந்த ராசிக்காரர்களுமே முருகனின் அம்சத்துடன் முருகனின் அருளுடன் பிறந்தவர்கள் என்றே சொல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் முருகப்பெருமானை தொடர்ந்து மனதார வழிபட்டு வந்தால் மிக பெரிய வளர்ச்சியை பெற்று உயர்ந்த ஒரு நிலையை அடைய முடியும். இவர்களுக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலுமே முருகனை மனதார நினைத்தால் அந்த பிரச்சனைகள் நீங்குவதற்கு தானாக வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நட்சத்திர அடிப்படையில் பார்த்தால் முருகப்பெருமானுக்குரிய விசாகம், கார்த்திகை, பூரம், உத்திராடம் ஆகிய ராசி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முருகப்பெருமானின் அருளை பெற்றவர்களாக இருப்பாங்க. இவர்கள் முருகனின் அருளால் வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்ந்த ஒரு நிலையை அடைய ஜாதக அமைப்பு கொண்டவர்களாக இருப்பாங்க. அதன்படி அடிப்படையில் பார்த்தோம்னா நான்கு நட்சத்திரங்கள் உள்ளடக்கிய ஏழு ராசிக்காரர்களுமே முருகனின் அருளை பெற்றவர்கள் தான். மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம் இந்த ராசிக்காரர்கள்.
இந்த ஏழு ராசிக்காரர்கள் முருகனின் அம்சங்கள் இருப்பதை காண முடியும். அரு ஆளுமை திறன், அழகு, பேச்சாற்றல், துணிச்சல், எதையுமே எதிர்கொண்டு சாதிக்கும் திறன், பொறுப்புணர்வு, ஞானம் உள்ளிட்ட குணங்கள் இவர்கள் இந்த ராசிக்காரர்களும் இயல்பாக இருப்பதை காண முடியும். இந்த ஏழு ராசிக்காரர்களுமே தங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரும் நாட்களில் முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி, கிருத்திகை, விசாகம் நட்சத்திரங்கள், செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்களில் விரதம் இருந்து முருகனை வணங்குவது சிறப்பு. தினமுமே முருகனை வணங்கி வீட்டில் விளக்கேற்றி வைத்தார் முருகனுக்குரிய மந்திரங்களை நம்ம சொல்லி வருவதன் மூலம் எந்த ஒரு காரியத்தையுமே துவங்குவதாக இருந்தாலுமே மனதார முருகப்பெருமானை வணங்கி விட்டு செல்வது இவர்களுக்கு வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களுமே வெற்றி கிடைக்கும். முருகனுக்குரிய மந்திரங்களை எப்பொழுது சொல்லி வந்தாலுமே எந்த குறையும் இவர்களுக்கு ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் முருகனின் அருள் எப்பொழுதுமே இவர்களுக்கு துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக Thaipusam விரதம் இருப்பதன் மூலம் இந்த ஏழு ராசிக்காரர்களுக்குமே முருகப்பெருமானின் அருள் கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தினமும் காலையில் குளித்து முடித்துவிட்டு சிவபெருமானின் வழிபாட்டை நம்ம மேற்கொள்ள வேண்டும். அப்பொழுது தேவாரம், திருவாசகம் இவற்றை பாராயணம் செய்ய வேண்டும். மேலும் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று சிவ தரிசனத்தை நம்ம மேற்கொள்ள வேண்டும். அன்றைய தினம் விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு. பால் பழம் மட்டுமே நாம் சாப்பிட்டு விட்டு விரதத்தை இருக்கலாம். மாலை நேரத்தில் முருகப்பெருமானுக்கு தங்களால் இயன்ற அபிஷேக அர்ச்சனைகள் செய்து கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம் போன்ற திருப்புகழ்களை பாடல் செய்வது. அது மட்டும் இல்லாமல் இயன்றவர்கள் அருகில் இருக்கக்கூடிய அன்னைக்கு உணவளிப்பது மிகப்பெரிய ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல் ஒரு பரிகாரத்தை செஞ்சு வந்தீங்கன்னா போதும், இந்த தைப்பூச நாட்களுக்கு பிறகு இந்த ஏழு ராசிக்காரர்களுமே கோடீஸ்வர யோகத்துடன் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. விரதம் இருந்து நாம் முருகப்பெருமானை வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல் தைப்பூச நாட்களில் முறையாக விரதம் இருந்து நாம் முருகனின் அருளை பெறலாம். முருகன் தமிழ் கடவுள் என்று அனைவராலும் கொண்டாடி மகிழக்கூடிய தெய்வம். அப்படிப்பட்ட முருகனை கொண்டாடும் திருவிழாக்களில் முக்கியமானது வைகாசி விசாகம், திருக்கார்த்திகை, கந்தசஷ்டி விரதம், பங்குனி உத்திரம், Thaipusam. இவற்றில் தை மாதம் வரக்கூடிய பூசம் நட்சத்திரம் மிகவும் சிறப்புடையது. தை மாத நன்னாளில் இந்த பிரபஞ்சத்தில் நீர் தோன்றியது என புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதன் பின் தொடர்ந்து நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் உருவாகியதாகவும் நம்பிக்கையாக இருக்கு. இதனால தான் உலக இயக்கத்துக்கு ஆதாரமாக அவசியமாக உள்ள பஞ்சபூதங்களுமே நாம் வழிபடுவதும் சிறப்பானதாக இருக்கு. முருகப்பெருமான் வள்ளியை மணந்து கொண்ட நாள் Thaipusam என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கு. மனமுருகி வேண்டிக் கொண்டால் திருமண வரம் கிடைக்கும் என சொல்லப்படுது. பழனிமலை ஆண்டியாக அமர்ந்திருக்கும் போது சுரனை அழிக்க தேவியானவள் தன் சக்தி முழுவதையுமே கொண்டு ஒரு வேலை உருவாக்கி வழங்கி அருளக்குரிய ஒரு தினம்தான் இந்த Thaipusam. இதன் காரணமாகவே பழனி மலையில் தைப்பூச திருவிழா மற்றும் முருக கோவில்களின் காட்டிலுமே வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருது. அப்படி அழிக்கப்பட்ட வேலனை ஆயுதமாக கொண்ட முருகன் அசுரகுலத்தை அழித்து தேவர்களை காப்பாற்றியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என பாடிய இந்த ஜோதி வடிவம் எடுத்த இறைவனோடு கலந்த தினம் Thaipusam. இந்த நாட்களில் வடலூரில் ஏழு திரைகளை நீக்கி ஜோதி தரிசனம் காட்டப்படும். வழக்கமாக ஆண்டின் பிற மாதங்களில் ஆறு திரைகள் மட்டுமே விலக்கி காட்டப்படும் ஜோதி தரிசனம் தைப்பூச நன்னாட்களில் மட்டுமே ஏழு திரைகளுமே முழுமையாக நீக்கப்பட்டு முழுமையான ஜோதி தரிசனம் காண வழி செய்யப்படும். மேலும் சிவபெருமான் உமாதேவியுடன் இருந்து சிதம்பரத்தில் ஆனந்த நடனமாடி தரிசனம் அளித்த நாள் என்பாங்க. தைப்பூச தினத்தன்று அடியார் காவடி எடுத்தல், கற்பூர சட்டி எடுத்தல் போன்ற நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் ஆறுபடை வீடுகளுமே உள்ளிட்ட அனைத்து முருகன் கோவில்களுமே சிவன் கோவில்களுமே திருவிழாக்கள் நடைபெற்று வருவதாக சொல்லப்படுது. காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து விரதம் இருந்து முருகனை தரிசித்து வழிபாடு செய்வது நல்லது. இதில் மாலை மதியம் இரு வேளையுமே பால் பழம் மட்டுமே அருந்தி விரதம் இருந்து மாலையில முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறந்தது. முருகனை வழிபடும் சமயத்துல முருக வேலையும் சேர்த்து வழிபடுவது நல்லது. முடிந்தால் காலை மாலை என இரு வேளையுமே முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது போல வழிபாட்டு முறைகளை நம்ம மேற்கொண்டு முருகப்பெருமானை நாம் வழிபடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில அனைத்து விதமான பாவங்களும் தீரும். முருகனுக்கு உகந்த பண்டிகையில ஒன்றாக தான் இந்த தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுது. பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரக்கூடியதாகும். பக்தர்கள் மனமுருகி விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. காலையில எழுந்து குளித்து வேண்டும். பின்னர் காலை முதல் மாலை வரை விரதமிருந்து நாம் முருகனுடைய பாடல்களை பாட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நாம் முருகப்பெருமானுக்கு பால் பழம் வைத்து வழிபடுவதும் இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. நிவேத்தியமாக சர்க்கரை பொங்கல் போன்றவற்றையும் தினை மாவு உருண்டை போன்றவற்றையும் செய்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.